காந்தி ஜெயந்திக்கு மட்டும் மதுக்கடைகளை மூடி வைக்கும் அரசாங்கம் மற்ற நாட்களில் திறந்து வைப்பதன் காரணம் என்ன? ஏன் திறந்து வைக்கிறது? மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது தவறில்லை, அது அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே இருத்தல் கூடாது. இது குறை சொல்லும் கவிதை அல்ல, நிறைய யோசிக்கப்பட வேண்டிய கவிதை. பாருங்கள், பகிருங்கள். வாங்க கவிதைக்கு போகலாம். மது ஒழிப்பு மாநாடு மகளிர் ஒத்துழைப்போடு நிகழ்ந்தது தமிழ்நாட்டில், நிறைவேறுமா விடியல் ஆட்சியில்? அரசாங்கத்தை இயக்குது ஆல்கஹால் விற்பனை, நாடே நாறிப் போகுது நாளும் செய்தி சொல்லுது. காந்தி ஜெயந்திக்கு மட்டும் கடைக்கு போடுகிறோம் பூட்டு, மறுநாள் பொழுதில் குவியுது மது கடையில் நோட்டு. நோட்டுக்காக அடகு வைக்கப்படுவது நாட்டு மக்களின் உசுறு. நோட்டுக்காக அடகு வைக்கப்படுவது நாட்டு மக்களின் உசுறு. அறியாத முட்டாள் சனம் அழித்து விளையாடுது பணம். அரசியல் ஆதாயத்திற்காக அடுக்குகிறார்கள் வாக்குறுதி, அடையாளமே இல்லாத அத்தனையும் பொய்யுறுதி. யோசிக்காத மக்களும் போதையிலே விழுகிறான், போதையில் பாதை அமைத்து பயணிக்குது அரசியல். மக்களின் நலன் கருதும் மக்களின் முதல்வரே, மக்களின் நலன் கருதும் மக்களின் முதல்வரே, மதுக்கடையினை மூடாமல் பொதுக்கடை ஆக்கியதேன்? தாலி அருந்த கதை தெரியும் தானே உங்களுக்கு? சாலையில் நிகழும் விபத்தும் உலகறிந்தது தானே. மூடுங்கள் கடைகளை, போடுங்கள் பூட்டை, தேடுவோர் திருந்தட்டும், நாடு நலம் பெறட்டும். நாங்கள் முட்டாள் மனிதர்கள், நாங்கள் முட்டாள் மனிதர்கள். திறந்திருக்கும் வரைதான் விருந்தாளியாக வருவோம். மூடி வைத்து பாருங்கள், மூடி நிற்போம் வாயை. முட்டாள்களை வைத்து நாட்டை கெடுக்காதீர். அரசியல் ஆதாயத்திற்காக மாநாடு போட்டு நடிக்காதீர், நடிக்காதீர். நன்றி.